கணேசமூர்த்தி சார்வாள் ஆள் நல்லா சாப்பிடுதாப்லையே. வேலை முடிஞ்சா? 9 மணிக்கு இன்னைக்கு வேலையை முடிச்சிட்டு நீ சிரிக்கா?
சிரிக்கல.
ஆ.
இன்னும் இருக்கு.
ஏன் எதுக்குப்பா? வேலை தான் முடிஞ்சிட்டா சந்தோஷமா இருக்கு.
வேலை முடிஞ்சிட்டு.
ஆ, வீட்டில் போய் தான் நம்ம வேலை இருக்குன்னு. இவ்வளோ சீக்கிரமாக போனாலும் நமக்கு பிரச்சனை தானே.
தூக்கம் வராது.
ஆ.
ஒரு வேலையும் நடக்காது.
வீட்டில் இருக்க ஆளுக்கு நிம்மதி இருக்காது.
நிம்மதி இருக்காது.
நிறையா இருக்குது. வேலை ஒரு மாதிரி முடிச்சிட்டோம்ல, அதையாவது நிம்மதியாக போவோம்.
ஒரு மாதிரி முடிச்சாச்சு.
ஆமாம்.
இதில் வேற எத்தனை பேர் அழுது சாவுதானோ.
எனக்கு தெரிஞ்சு முத்தண்ணே, இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சு விவசாய வேலையில் வந்து நம்ம இன்னைக்கு சீக்கிரம் முடிச்சிருக்கோம். சித்தப்பு, எனக்கே இவ்வளோ சீக்கிரம் போயிருக்கோமா?
அவனுக்கு நல்லது நடக்கணும்.
ஓ, கங்காணிக்கு.
கங்காணிக்கு நல்லது நடக்க.
கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு போகணும்.
கோயிலுக்கு போகணும்.
ஓஹோ.
அதனால சுருக்கம் முடிச்சானுங்க.
இல்லைன்னா?
இல்லைன்னா பாதவனுவேன்.
2 மணி தான்.
3 மணி வரைக்கும் கொன்று தான் விடுவாங்க.
இன்னைக்கு ஏதோ அதிர்ஷ்டம் நம்ம இங்கே வந்ததுனால. வேற இடத்துக்கு போயிருந்தா?
வேற இடத்துக்கு இருந்தால் லேசாக இருந்திருக்கும். முறிஞ்சு போயிருக்கும்.
ஆ.